Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம ஒரு அழகான ரெண்டு D T C P approval வீட்டு மனைகள் தான் மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகக்கூடிய என்ன பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து நாகர்கோவில் அடுத்து மணவாளக்குறிச்சி. மணவாளக்குறிச்சி போகிறதுக்கு முன்னாடி, நாகர்கோவில் டு மணவாளக்குறிச்சி போகிறதுக்கு முன்னுக்கு அம்மாண்டிவிளை ஜங்ஷனில் மெயின் ரோட்டில் அம்மாண்டிவிளை ஜங்ஷன், இதுதான் அம்மாண்டிவிளை மெயின் ஜங்ஷன். பார்க்கிங்களா? ஜங்ஷனில் இருக்க இந்த பெட்ரோல் பல்க்கு ஆப்போசிட்டில் நான் பார்க்கிங்களா? ஒரு பெட்ரோல் பல்க்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு போகக்கூடிய ஃப்ரண்ட் ரோட்டில் ஃபஸ்ட்டில் தான் இருக்குது. நான் பார்க்கிங்களா? ரெண்டு D T C P approval வீட்டு மனைகள் மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. மணவாளக்குறிச்சி பக்கத்தில் அம்மாண்டிவிளை ஜங்ஷன் ஜங்ஷன்லே நான் பார்க்கிங்களா? D T C P approval வீட்டு மனை பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தான். இந்த மனைக்கு ஒரு பிளாட்டுக்கு அந்த பக்கம் மெயின் ரோடு, அதாவது என்ன பார்க்கிங்களா, முப்பத்தி மூணு அடி தார் ரோடு வசதியில் அழகான D T C P வீட்டு மனை இப்போ விற்பனைக்கு. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோலாம் உடனே உங்கள் ஃபோன் நோட்டிஃபிகேஷனில் வரும், அதை நீங்கள் பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா ஒரு ஆளுக்கு பயனுள்ளதாட்டம் அமையட்டும். நான் பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த பக்கத்துல எல்லாம் ஃபுல்லாக வீடு தான். மெயின் ரோடு அந்த தெரியுது தான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டில் தான் இந்த D T C P approval வீட்டு மனை போட்டிருக்காங்க. நான் பார்க்கிங்களா? நான் வீடெலாம் வேலை நடக்கல. அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த போஸ்ட்டுன்னா தெரிய பாருங்கள். இந்த போஸ்ட்டுலேருந்து அந்த அதுக்கு அடுத்தால வீடு தெரியல, அது வர மொத்தம் ஏழு சென்ட் ரெண்டு மனையாட்டு இருக்குது. மூன்றரை சென்ட் மூன்றரை சென்டாட்டு ரெண்டு மனைகளாக D T C P approval வீட்டு மனை பிரித்து போட்டிருக்காங்க. அவங்க ஒரு சென்ட்டுக்கு பத்தேகால் லட்ச ரூபா சொல்லாங்க. யாருக்கா அந்த இடம் பார்க்கணும், அந்த இடம் பற்றின டீட்டெயில்ஸ் வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கூட்டிகிட்டு போய் காணிப்பாங்க. ஏதாவது உங்களுக்கு இது பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லணுன்னாலும் சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்க போய் கூட்டிகிட்டு போய் பேசி உங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி வேணாலும் முடிச்சு தருவாங்க. நான் பார்க்கிங்களா? பக்கத்துலலாம் ஃபுல்லாக வீடு தான். இந்த இதை நான் பார்க்கிங்களா? இந்த பில்லு வளர்ந்து நிற்கல, இதில் தான் ரெண்டு மனைகள், சுற்றி வீடு தான். எல்லாம் என்ன வீட்டு வேலையெல்லாம் இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்குது. D T C P approval வீட்டு மனை குறைந்த விலை, அம்மாண்டியோட மெயின் ரோடு ஜங்ஷனில் இருக்குது இந்த இது மனைகள். நான் பார்க்கிங்களா? யாருக்காவது தேவைன்னா உடனே இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் பார்த்தீங்களா? பக்கத்துலலாம் வீட்டு வீடுகள்லாம் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லா வசதியும் இருக்குது. பக்கத்திலே ஜங்ஷன் ரோடு எல்லாம் என்ன உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து சாதனங்களும் பக்கத்துலேயே வாங்கிடலாம். அப்படி ஒரு நல்ல அருமையான இடம், ஃப்ரண்டேஜ் அதிகம் உள்ள இடம். நான் பார்க்கிங்களா? மிக சூப்பரான இடம், நல்ல தண்ணி செழிப்பான இடம். பக்கத்திலே காலேஜு ஸ்கூல் எல்லாமே இருக்குது. உதயா காலேஜ் எல்லாம் பக்கத்தில் தான் இருக்குது. யாருக்காவது தேவைன்னா உடனே இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.